நாங்க ஏங்க மிரட்டணும்? நான் கேட்கிறேன், இங்க பாருங்க, No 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 please wait, என்ன சார்ஜ் பண்ணப்படாது, புரியுறதா?
எடப்பாடி கருத்தை ஆதரிச்சா தானே?
இங்க பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடைக்கு போங்க, அதுல எம்ஆர்பி விட கூட வாங்குறாங்களா வாங்கலையா? ஊடகங்கள், நான் எனக்கு பெரிய வருத்தம் உண்டு தமிழ்நாடு ஊடகங்கள், நீங்க அத்தனை பேரும் அறிவாலய ஆர்வலரா இருக்கீங்க. நான் அடிமைகள்ன்ற வார்த்தை பயன்படுத்த விரும்பல. நீங்க செத்து இருங்க, செத்து இருங்க, நான் சொல்றேன்.
எல்லாரும் எல்லாரும் சொல்லி
இங்க நீங்க எல்லா எல்லாத்தையும் நான் தான் சொன்னேன், அறிவாலய ஆர்வலரா இருங்க. இல்ல இல்ல இருங்க ஐயா, நான் சொல்றேன், நான் சொல்றத அப்படியே எடுத்துட்டு போய் செய்தி போடுறதுதான் உங்க வேலை, புரியுறதா?
இல்ல, டிஃபெண்ட் பண்ணி கேள்வி கேட்கறான் சார்.
நீங்க நேத்தி செத்த இருங்க சார், நேத்தி உதயநிதி வந்தப்ப இதுல எத்தனை பேர் கேள்வி கேட்டீங்க?
நாங்க கேள் கேள்வி கேட்கலாமே, கேள்வி கேட்டோம்.
ஆ, உங்க யாருக்கும் தைரியமே கிடையாது. தமிழ்நாடு, நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிறேன், நீங்க வந்து இங்க டாஸ்மாக் ரைடு நடந்துட்டு இருக்கு, நீங்க எங்கேயோ யாரோ கல்யாணம் பண்ணிண்டாரே, அவருக்கு உடனே ஃபர்ஸ்ட் நைட் வச்சாங்களா வைக்கலையா, ரெண்டு நாள் டிலே ஆச்சா, இப்படித்தானே சார் டிவியில் விவாதம் நடக்குது. தமிழ்நாடு மாதிரியா தொலைக்காட்சியில் இர்ரெலவென்ட் டாபிக்ஸ் எடுத்துக்கிண்டு அறிவாலயத்தை கண்டு நடுங்கி பயந்து இருக்கிற ஊடகம் எங்க இல்லை. With all responsibility under my command I am telling this. ஊழல், ஊரல், போதை அரசாங்கம். இந்த அரசு தொடருமானால் அடுத்த தலைமுறை முழுமையாக நாசமா போயிடும். ஏனென்று சொன்னால் பாரத நாடு முழுவதும் போதைப் பொருள், அதாவது அதிகமா சிந்தட்டிக் ட்ரக், சர்க்காரே விற்கிற சாராயம் அது ஒரு பக்கம் இருக்கா, அந்த சாராயத்துல குவார்டருக்கு பத்து ரூபாயம், அது கணக்கு பண்ணி கரெக்டா வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். ஃபுல்லா இருந்தா நாற்பதுன்னு. அந்த மாதிரி ஒரு போதையிலே இளைஞர்கள் அழிக்கப்பட்டு வருகின்ற ஒரு ஆட்சியாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் சங்கரங்கோவில்ல போதை ஒழிப்பு மாநாட்டில் பேசும் பொழுது மேதகு ஆளுநருடைய கேள்விக்கு இன்னி வரைக்கும் இந்த நான் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன்னு பிதற்றி கொண்டிருக்கின்ற உளறல் நிதியா அங்கிருந்து பதில் வரல. ஏன்னா மேதகு ஆளுநர் பெர்டினன்ட் கொஸ்டின் ரைஸ் பண்ணார். நீங்க கஞ்சா பிடிச்சிருக்கீங்க, போலீஸ் கஞ்சா வச்சிருக்கோன்னு கைது பண்ணுது. இதுவரை தமிழ்நாட்டுல ஒரு கிராம் சிந்தட்டிக் ட்ரக் வச்சவன மாநில அரசு பிடிச்சிருக்கா? அந்த என்ன ஜாஃபர் சாதிக்கு. ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான போதைப் பொருள் கடத்திய கேஸ கூட நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ தான் கைது பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டுல ரெண்டு விஷயங்கள் தமிழக காவல்துறை கண்மூடி வேற பக்கம் திரும்பி கொண்டிருக்கு. ஒன்னு சிந்தட்டிக் ட்ரக், ரெண்டாவது பயங்கரவாதிகள். எந்த பயங்கரவாதி மண்ணடியில போய் இறங்கி கைது பண்ணாலும் அது என்ஐஏ, தமிழ்நாடு போலீஸ் இல்ல. ஆகவே தமிழ்நாடு போலீஸ் பயங்கரவாதிகளையும் கைது செய்யறது இல்லை. இந்த சிந்தட்டிக் ட்ரக் வச்சிருக்கிறவன் மெத்தோபெட்டமின் மாதிரி அது ஒரு கிராம் கூட இது வரைக்கும் அதாவது கைப்பற்றப்படவில்லை. அது மட்டுமில்ல, நாம கேள்விப்படுகின்ற விஷயங்கள் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதா, அச்சமுறக்கூடியதா இருக்கு. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி, சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி எங்கெல்லாம் தமிழ்நாடுடைய இன்டெலிஜென்சியாவுடைய குழந்தைகள், I A S, I P S officers, lawyers, chartered accountants, engineers, doctors, இவர்களுடைய குழந்தைகள் படிக்குதோ அங்கெல்லாம் பொட்டலம் வைக்கிறான். ஆகவே இந்த கருணாநிதியின் குடும்பம் ஆட்சி தொடருமானால் தமிழ்நாடு முழுமையாக அழிந்து போகும். ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நேற்றுக்கு கூட மூன்று பேர் கொலை முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. என்ன செய்தியில எல்லாம் ஊடக நண்பர்கள் தான். நான் ரொம்ப அதனால உங்க மேல ஒரு பெரிய மரியாதையே வச்சிருக்கேன். அதுல டிவியில ஓடும் பொழுதே ஸ்க்ரோலிங் என்ன போடுறீங்க, குடிபோதையிலே தாக்கினான், குடிபோதையிலே கொலை செஞ்சான். ஆகவே இன்னைக்கு குடியிலே கெட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துக்கு துணை முதல்வராக இருக்கிற நபர் வெக்கங்கெட்டு போய், அதாவது உடம்புல உப்பு போட்டு சோறு தின்னதுக்கான அடையாளமே கிடையாது. நான் இன்னும் மோடிக்கும் பயப்படல, ஈடிக்கும் பயப்படலன்னு நீங்க ஊடக நண்பர்கள் என்ன மாதிரி இருக்கிற சாதாரண ஒரு கட்சியின் அடிமட்ட தொண்டனை விட உங்களுக்கு வந்து அறிவு ஆற்றல் அதிகம். நீங்க உயர் நீதிமன்றத்துல முதல்ல டாஸ்மாக்கு தடை கேட்டு வழக்கு தொடர்ந்தது தமிழக அரசாங்கம். இது வரைக்கும் அரசு டிபார்ட்மெண்ட் ரைடானதுங்கிறது தமிழ்நாட்டுல இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தான். நீங்க அப்போ உடனே உயர்நீதிமன்றம் என்ன சொன்னது, நான் விசாரணை முடிக்கிற வரை தடைன்னு. விசாரணைகள் முடிந்து அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வர்றத என்ன தீர்ப்பு வந்தது? அமலாக்கத்துறையின் செயல்பாடு சரி, they can ப்ரொசீடுன்னு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதுல மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய உத்தரவின்படி நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானை அதகலம் பண்ணது ஆகாஷ். அது மாதிரி அறிவாலயத்தை அதகலம் பண்ண போறதும் ஆகாஷ் தான். ஆகவே கருணாநிதியினுடைய குடும்பம், மூக்கா முத்துவோட பேத்தி புருஷன் இதுல இன்வால்வ் ஆகியிருக்கார். எப்படி சாராய மந்திரி செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக் குமார் ஒழித்து வைக்கப்பட்டாரோ அப்படி இவரும் ஒழித்து வைக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா ஒழிச்சு வச்சிருந்து அவர் தலைமறைவா இருந்து வர்ற மாதிரியா வந்தார்? இல்ல, நித்தம் போஷாக்கா சாப்பிட்டு அசோக் குமார் அந்த மாதிரிதான். அது மாதிரியா கருணாநிதி மகனோட பேத்தி புருஷனும் அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னா, அதனால அதிகம் பேசாதீங்க. உச்ச நீதிமன்றத்துல அவங்க விசாரிச்சு முடிக்கிறதுக்காக அதுவரை தடை சொல்லியிருக்காங்க. ஆகவே வெக்கேஷன் முடிஞ்சு உச்ச நீதிமன்றம் துவங்கும் பொழுது நிச்சயமா உயர் நீதிமன்றத்துல கிடைச்சது போல அமலாக்கத்துறைக்கு கோ அஹெட்னு கிடைக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ டாஸ்மாக்ல குற்றச்சாட்டு என்ன, எம்ஆர்பியை விட அதிகமா சார்ஜ் பண்றீங்க. குவார்டருக்கு பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணாங்கன்னு ஒரு ஒரு தமிழ் குடிமகனும் என்ன, நான் அந்த லிஸ்ட்ல வரமாட்டேன். ஏன்னா எனக்கு குவார்டர்னா என்ன ஆஃப்னா என்ன கணக்கு தெரியாது. ஆனால் நித்தம் இந்த அரசாங்கத்தால் குடிக்க வைத்து அழிக்கப்படுகின்ற குடும்பங்களுக்கு அவங்க குவார்டருக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கறாங்க, ஹாஃபுக்கு இருபது ரூபா கொடுக்கறாங்க, ஃபுல்லுக்கு நாற்பது ரூபா. ஆகவே எம்ஆர்பிக்கு விட அதிகமா வசூலிக்கப்படுதுன்னு உலகத்துக்கே தெரியும். அதனால இது உச்ச நீதிமன்றத்திற்கும் நிச்சயமாக அறிந்திருப்பார்கள். அதனால எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. Final judgment give green signal to E D. அதான் நான் சொல்றதுக்கு இருக்கு. நீங்க எதுவும் பேச
அமலாக்க அமலாக்கத்துறைக்கு வந்து சோதனைக்கு
போதையை பத்தி போதையை பத்தி பேசுறீங்க போதையை பத்தி பேசுறீங்க.
எது
திமுக நிர்வாகிகள் பேசும்போது குஜராத் தான் போதையோட தலைநகரா இருக்குன்னு சொல்றாங்க.
நீங்க இங்க பாரு, I I don't know which T V you belong to or media you belong to.
அங்க இருந்தா போதை பொருள் தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு சொல்றாங்க.
குஜராத்தில் அதான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீங்க கொஞ்சம் பகுத்தறிவை பயன்படுத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏனென்றால் மேதகு ஆளுநரோட குற்றச்சாட்டு ஒரு கிராம் சிந்தட்டிக் ட்ரக் கூட மாநில அரசால் பிடிக்கப்படவில்லை. குஜராத் பிடிக்குது, அதனால தெரியுது. காரணம் என்ன, ஆப்கானிஸ்தான்ல இருந்து குஜராத் போர்ட் வழியா தமிழ்நாட்டுக்கு தான் வருது. Destination is Tamil Nadu. உங்களுக்கு தகவலுக்கு சொல்றேன், பஞ்சாப் தான் போதையில முதல் மாநிலமா இருந்தது. இன்னைக்கு தமிழ்நாடு. You go and search, வந்து இதுல நெட்டுல போய் சர்ச் பண்ணி பாருங்க நீங்க. அது மட்டும் இல்லை, இப்ப நேத்திக்கு நடந்திருக்கிற கொலை முயற்சி கூட குடிபோதையிலே செய்தார்கள். நீங்க ஒன்னொன்னும் தமிழ்நாட்டில் நடக்கிற ஃபார் ஆல் the crime, அது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையா இருக்கலாம் அல்லது படுகொலையா இருக்கலாம். இப்பவெல்லாம் என்னன்னா வயதான தம்பதிகள் வீடுகளை டார்கெட் பண்ணி அங்க கொள்ளையடிக்கிறாங்க. பல்லடம், நாமக்கல் இந்த மாதிரி இடங்கள்ல நாம் பார்த்திருக்கோம். அதனால தமிழகத்தை சீரழித்து கொண்டிருக்கிற குடும்பம் கருணாநிதி குடும்பம். இளைய தலைமுறையை குடிக்க வைத்து சீரழிக்கின்ற, நான் கேட்கிறேன் வந்து இப்ப அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரா இருக்கார் திரு சிவராஜ் சிங் சௌஹான், நீண்ட கால நண்பர். அவர் முன்னாள் தலைவர் செயற்குழுவில் பேசும்பொழுது தமிழ்நாட்டுல ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மாக் வித்த வருமானம்னு ஷாக் ஆயிட்டார்.
இறக்கி பிடிங்க மைக்கு கொஞ்சம் இறக்கி பிடிங்க. கையை இறக்கி விட்டு
ஏன்னா தமிழ்நாடு அளவே மத்திய பிரதேசத்துலயும் பாப்புலேஷன் இருக்கு, அங்கேயும் மதுக்கடைகள் இருக்கு. அங்க அரசாங்கம் வைக்கல, இங்கதான் அரசாங்கமே விற்கிறது. ஆனா அவர் வந்து ஷாக்கா என்ன ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியா அப்படின்னு கேட்டபோது நான் கேட்டேன், மத்திய பிரதேசத்துல எவ்வளவு? அங்க பதிமூவாயிரம் கோடி. இங்க அரசு அதிகாரிகள் தூண்டப்பட்டு இன்சென்டிவ் கொடுக்கப்பட்டு, இல்லைன்னா நீ இந்த டாஸ்மாக் வியாபாரத்தை கூட்டலைன்னா கலெக்டருக்கு பிரச்சனை, தாசில்தாருக்கு பிரச்சனை. என்ன ஒரு கேடு கெட்ட அரசாங்கம் இந்த திராவிடியா ஸ்டாக் அரசாங்கம். மாநிலத்தை அழிக்கிறது, அடுத்த தலைமுறையை அழிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வேற ஒரு கேடா? வெக்கமா இருக்க வேண்டாம். Whole government should feel ashamed of it. அவ்வளவு தூரம் கேடு கெட்ட ஒரு அரசாங்கம், அதை டிஃபெண்ட் பண்ணி ஒரு ஊடகவியலாளர் பேசுறத என்னால டைஜஸ்ட் பண்ண முடியாது.
நேற்று முதல நேற்று முதலமைச்சர் வந்து சிஎம் போய் பார்த்திருக்காரு.
நன்றி.
அது பல்வேறு சட்டங்களை அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
இல்ல போய் பார்த்ததை நான் வரவேற்கிறேன். ஏன்னா எப்பொழுதுமே மூணு வருஷம் முன்னாடி மூளை இல்லாம நடந்து நீங்களேன்னு இப்ப கேட்கக்கூடாது. என்ன வந்து நீத்தி ஆயோக்ல சீஃப் மினிஸ்டர் தான் கலந்துக்க முடியும், அதுக்கெல்லாம் சப்ஸ்டியூட் எல்லாம் அனுப்ப முடியாது. ஆனா இவர் செத்து இருங்க, நான் சொல்றேன், ரெண்டு வருஷமா போகல, இப்பயாவது திருந்தி முதல்வர் போயிருக்காரேன்னு நான் பாராட்டுறேன். சிக்னல் டு இடி, அதான் நான் சொல்றதுக்கு இருக்கு. நீங்க எதுவும்
அமலாக்க அமலாக்கத்துறைக்கு வந்து சோதனைக்கு.
போதையை பத்தி சார், போதையை பத்தி பேசுறீங்க போதையை பத்தி பேசுறீங்க.
எது
திமுக நிர்வாகிகள் பேசும்போது இந்த குஜராத் தான் போதையோட தலைநகரா இருக்குன்னு சொல்றாங்க.
நீங்க இங்க பாரு, I I don't know which T V you belong to or media you belong to.
அங்க இருந்தா போதை பொருள் தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு சொல்றாங்க.
குஜராத்தில் அதான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பகுத்தறிவை பயன்படுத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏனென்றால் மேதக ஆளுநரோட குற்றச்சாட்டே ஒரு கிராம் சிந்தட்டிக் ட்ரக்கோட மாநில அரசால் பிடிக்கப்படவில்லை. குஜராத் பிடிக்குது, அதனால தெரியுது. காரணம் என்ன? ஆப்கானிஸ்தான்லேருந்து குஜராத் போர்ட்டு வழியாக தமிழ்நாட்டுக்கு தான் வருது. Destination is Tamil Nadu. உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன், பஞ்சாப் தான் போதையில் முதல் மாநிலமாக இருந்தது. இன்றைக்கி தமிழ்நாடு. You go and search வந்து இதில் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் அது மட்டும் இல்லை, இப்போ நேத்திக்கு நடந்திருக்கிற கொலை முயற்சி கூட குடிபோதையிலே செய்தார்கள். நீங்கள் ஒன்றொன்றும் தமிழ்நாட்டில் நடக்கிற ஃபார் ஆல் the crime, அது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையாக இருக்கலாம் அல்லது படுகொலையாக இருக்கலாம். இப்போவெல்லாம் என்னென்னா வயதான தம்பதிகள் வீடுகளை டார்கெட் பண்ணி அங்கே கொள்ளையடிக்கிறாங்க. பல்லடம், நாமக்கல் இந்த மாதிரி இடங்கள்ல நாம் பார்த்துருக்கோம். அதனால் தமிழகத்தை சீரழித்து கொண்டிருக்கிற குடும்பம் கருணாநிதி குடும்பம். இளைய தலைமுறையை குடிக்க வைத்து சீரழிக்கின்ற, நான் கேட்குறேன் வந்து இப்போ அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருக்கார் திரு சிவராஜ் சிங் சௌஹான், நீண்ட கால நண்பர். அவர் முன்னாள் தலைவர் செயற்குழுவில் பேசும்பொழுது தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மாக் வித்த வருமானம்னு ஷாக் ஆகிட்டார். ஏன்னா தமிழ்நாடு அளவே மத்திய பிரதேசத்துலேயும் பாப்புலேஷன் இருக்குது, அங்கேயும் மதுக்கடைகள் இருக்குது. அங்கே அரசாங்கம் விற்கல, இங்கே தான் அரசாங்கமே விற்கிறது. ஆனால் அவர் வந்து ஷாக்காக என்ன ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியா அப்படின்னு கேட்டபொழுது நான் கேட்டேன், மத்திய பிரதேசத்தில் எவ்வளவு? அங்கே பதிமூவாயிரம் கோடி. இங்கே அரசு அதிகாரிகள் தூண்டப்பட்டு இன்சென்டிவ் கொடுக்கப்பட்டு, இல்லைன்னா நீ இந்த டாஸ்மாக் வியாபாரத்தை கூட்டலைன்னா கலெக்டருக்கு பிரச்சனை, தாசில்தாருக்கு பிரச்சனை. என்ன ஒரு கேடு கெட்ட அரசாங்கம் இந்த திராவிடியா ஸ்டாக் அரசாங்கம். மாநிலத்தை அழிக்கிறது, அடுத்த தலைமுறையை அழிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வேற ஒரு கேடா? வெக்கமா இருக்க வேண்டாம். Whole government should feel ashamed of it. அவ்வளவு தூரம் கேடு கெட்ட ஒரு அரசாங்கம் அதை டிஃபெண்ட் பண்ணி ஒரு ஊடகவியலாளர் பேசுறத என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியாது.
சார், நேற்று முதல் நேற்று முதலமைச்சர் வந்து பிஎம் போய் பார்த்திருக்காரு.
நன்றி.
அது பல்வேறு சர்ச்சைகள் வந்து எதிர்க்கட்சிகள் எழுப்புறாங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கறோம்?
இல்லை, போய் பார்த்ததை நான் வரவேற்கிறேன். ஏன்னா எப்பொழுதுமே மூணு வருஷம் முன்னாடி மூளை இல்லாமல் நடந்து நீங்களேன்னு இப்போ கேட்கப்படாது. என்ன வந்து நீத்தி ஆயோக்கில் சீஃப் மினிஸ்டர் தான் கலந்துக்க முடியும், அதுக்கெல்லாம் சப்ஸ்டியூட் எல்லாம் அனுப்ப முடியாது. ஆனால் இவர் செத்து இருங்க, நான் சொல்கிறேன், ரெண்டு வருஷமாக போகலை, இப்பயாவது திருந்தி முதல்வர் போயிருக்காரேன்னு நான் பாராட்டுறேன். இப்போ என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இடிக்கு ஈடிக்கு பயந்து போயிருக்கான்னு சொல்றாங்க.
என்ன விஷயம்?
இடி ரைடுக்கு பயந்து முதலமைச்சர் போயிருக்கான்னு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறாரு.
ஈடி ரைடு பையன் இங்கே பாருங்க, எடப்பாடியார் அவர்கள் அனுபவம் மிக்கவர், மூத்த அரசியல் தலைவர். அதனால் அவர் சொல்லி இருந்தா அந்த கருத்து சரியாக தான் இருக்குங்கிறது என்னோட இது.
உண்மைதானா? உண்மைதானா?
இங்கே பாருங்க, அவர் பயந்தார் பயப்படலன்னு பக்கத்தில் இருக்கிற எடப்பாடியாருக்கு தெரியும், நான் எங்கேயோ காரைக்குடியில் இருக்கிற எனக்கு தெரியுமா? அதனால அவர் கரெக்டாக கணிப்பு அவருக்கு தகவல் வந்திருக்கும். ஓகே, ரைட், நல்லது.
நாங்க ஏங்க மிரட்டணும்? நான் கேட்கிறேன், இங்க பாருங்க, no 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 please wait, என்ன சார்ஜ் பண்ணப்படாது, புரியுறதா?
இல்ல, எடப்பாடி கருத்தை ஆதரிச்சா தானே
இங்க பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடைக்கு போங்க, அதுல எம்ஆர்பி விட கூட வாங்குறாங்களா வாங்கலையா? ஊடகங்கள், நான் எனக்கு பெரிய வருத்தம் உண்டு தமிழ்நாடு ஊடகங்கள், நீங்க அத்தனை பேரும் அறிவாலய ஆர்வலரா இருக்கீங்க. நான் அடிமைகள்ன்ற வார்த்தை பயன்படுத்த விரும்பல. நீங்க சத்து இருங்க, செத்து இருங்க, நான் சொல்றேன்.
இல்ல சார், பாஜக பாஜக எத்தனை போராட்டம் பண்ணிருக்கு சார்? பாஜக எத்தனை போராட்டம் பண்ணிருக்கு?
இங்க நீங்க எல்லா எல்லாத்தையும் நான் தான் சொன்னேன், அறிவாலய ஆர்வலரா இருங்க.
இல்ல உள்ள பாஜக
இல்ல இல்ல இருங்க ஐயா, நான் சொல்றேன், நான் சொல்றத அப்படியே எடுத்துட்டு போய் செய்தி போடுறதுதான் உங்க வேலை, புரியுறதா?
டிஃபெண்ட் பண்ணி கேள்வி கேட்கறான் சார்.
நீங்க நேத்தி செத்த இருங்க சார், நேத்தி உதயநிதி வந்தப்ப இதுல எத்தனை பேர் கேள்வி கேட்டீங்க?
நாங்க கே- கேள்வி கேட்கலாமே.
கேட்டோம் சார், எல்லாருமே
கேள்வி கேட்டோம்.
ஆ, உங்க யாருக்கும் தைரியமே கிடையாது.
கேட்டோம் சார்.
தமிழ்நாடு, நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிறேன், நீங்க வந்து இங்க டாஸ்மாக் ரைடு நடந்துட்டு இருக்கு, நீங்க எங்கேயோ யாரோ கல்யாணம் பண்ணிண்டாரே, அவருக்கு உடனே ஃபர்ஸ்ட் நைட் வச்சாங்களா வைக்கலையா, ரெண்டு நாள் டிலே ஆச்சா, இப்படித்தானே சார் டிவியில் விவாதம் நடக்குது. தமிழ்நாடு மாதிரியா தொலைக்காட்சியில் இர்ரெலவென்ட் டாபிக்ஸ் எடுத்துக்கிண்டு அறிவாலயத்தை கண்டு நடுங்கி பயந்து இருக்கிற ஊடகம் எங்கே இல்லை. With all responsibility under my command I am telling this. Thank you.
Sir, தமிழக தலைமை கட்சி உயிரிழந்திருக்காரு, உங்க இரங்கல் சொல்றீங்களா?
யாரு
தலைமை தலைமை காட்சி உயிரிழந்திருக்காரு.
தலைமை ஹாஜி, தலைமை ஹாஜி,
யாரு
தமிழ்நாட்டோட த- தலைமை ஹாஜி சார்.
அரசு?
தலைமை ஹாஜி சார், Haji
தலைமை ஹாஜி ஹாஜி
ஆ, நிச்சயமா என்னுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய குடும்பத்திற்கு என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
sir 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 Sagayam I A S sir, Sagayam I A S வந்து கோர்ட்ல போய் சாட்சி சொல்றதுக்கு நாங்க பயப்படுற பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு, எனக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
sir, Vengavel sir.
அதை
நான் என்ன சொல்றேன், அவர் ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பித்து நடத்தின்னு இருக்காரா, நடத்தினார், என்ன தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருக்கிறவர் தான் அரசியலுக்கு வரணும். நன்றி.
நடிகர் விஜய் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்?
விஜய் இப்போ பாலிடிக்ஸில் இருக்காரா அப்படிங்கிறீங்க சார்.
போயிட்டு இருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை சொல்லி வந்ததை கிளிப்பிள்ளை போர் இவரும் பேசினால் இவர் எந்த வாக்கை டார்கெட் பண்ணுறார்? நான் அவர் கட்சி ஆரம்பித்த அன்றைக்கே சொன்னேன், வீரமங்கை வேலுநாச்சியார் தேசபக்தர், ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்ட தேசபக்தர், ஈவேரா தேச துரோகி. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிட கழகத்தினுடைய முதல் மாநாட்டில் வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். வெள்ளை காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. ஏன் வெள்ளையன் வெளியேறணும்னு சொன்னதுனால. இது யாரோட வார்த்தை? ஈவேராவோடது. தீகாவனுடைய மாநாட்டின் முதல் மாநாட்டின் தீர்மானம். காந்தியாருடைய பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்க்க இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும்.